Jai Jaya Sankara, Hara Hara Sankara, Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். நீங்கள் இந்த சுதர்சன மந்திரத்தை மட்டும் முக்கியமாக எந்த ஒரு நேரத்தில் நீங்கள் கூறிட்டு வாரீங்களோ இல்லையோ, இந்த பிரம்ம முகூர்த்த வேளையில் இந்த சுதர்சன மந்திரத்தை நீங்கள் கூறி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போய்விடுமாங்க. அவ்வளவு நன்மைகள் வந்து இந்த சுதர்சன மந்திரத்துக்கு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த சுதர்சன மந்திரத்தை யார் கூறுகிறாங்களோ அவங்களுடைய தலையெழுத்தும் அதிக அளவில் மாறி விடுமாங்க. அவ்வளோ சக்தி வாய்ந்த இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் முக்கியமாக பிரம்ம முகூர்த்த வேலையில் அனைவருக்குமே தெரிந்திருக்கும். நம்ம பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்த ஒரு வேலையை செய்கிறதாக இருக்கட்டும், படிப்பதாக இருக்கட்டும், எந்த ஒரு வேலையை வந்து நம்ம செஞ்சாலுமே அது வந்து சுத்த பத்தமாகவும் முக்கியமாக மன நிம்மதியாகவும் அந்த ஒரு வேலையை வந்து செய்யுமா. எந்த ஒரு டென்ஷனும் எந்த ஒரு ப்ரெஷரும் எந்த ஒரு தேவையில்லாத யோசனையும் நம்ம மண்டையில் வந்து அந்த ஒரு நேரத்தில் வந்து ஓடாமல் இருக்குமா. நீங்கள் ஏன்னா செஞ்சு பாருங்களேன், உங்களுடைய வேலையை காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையிலேயே எழுந்திரிச்சு நீங்கள் முழு மனதுடன் அதை வந்து பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதனால் உங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி வந்து கிடைக்கும். இது மகா பெரியவா அவருடைய பக்தரிடம் அறிவுறுத்தியிருக்கிறார். நம்ம பிரம்ம முகூர்த்த வேலையில் எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே அந்த வேலை வந்து அதிகபட்சம் 100% வெற்றியை தரும். அது மட்டும் இல்லாமல் பிரம்ம முகூர்த்த வேலையில் எதை நம்ம பண்ணாலுமே இந்த மந்திரங்களாக இருக்கட்டும், பூஜைகளாக இருக்கட்டும், வழிபாடுகள், கோவிலுக்கு செல்வது, இதனை போன்று நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் என்ன பண்ணாலுமே அதனுடைய பலனானது நமக்கு 2 மடங்காக நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். நீங்களும் மறக்காமல் இந்த ஒரு செயலை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இதனுடைய சக்தியானது 2 மடங்காக கிடைப்பதற்கு வாய்ப்புகளானது இருக்கிறது. அது மட்டும் அல்லாமல் அந்த ஒரு மந்திரம் என்ன மந்திரம்னு காண்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை பிரம்ம முகூர்த்த வேலையில் எழுந்துட்டு ஆண்களோ பெண்களோ இல்லைன்னா வீட்டில் உள்ள அனைவருமோ, குழந்தைகள் வந்து இந்த செயலை செய்ய தேவையில்லை, குளிக்க தேவையில்லை. அவர்கள் அப்படியே விளக்கை வந்து ஏற்றி விட்டு பூஜை அறையில் விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா இந்த மந்திரத்தை கூறிட்டு வந்தால் போதும். ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து குளித்து விட்டு சுத்தபத்தமாக இருந்துட்டு அதுக்கப்புறமா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் முடிகிறதுக்குள்ளேயே வீட்டில் வந்து விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த சுதர்சன மந்திரத்தை கூறிட்டு வந்தாங்க அப்படின்னா குடும்பம் ஓஹோன்னு இருக்குமா. குழந்தைகளும் இதை கூறிட்டு வந்தாங்கன்னா அவங்களுடைய ஃப்யூச்சரானது நீங்கள் எண்ணி பார்க்கவே முடியாத அளவுக்கு நன்மையாக மாற அதிகப்படியான வாய்ப்பு வந்து இருக்குது. நீங்களும் இதை கூறுங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்களையும் பெரியவங்களையும் இதை வந்து கூறிட்டு வர சொல்லுங்கள். இப்பொழுது ஸ்க்ரீனில் தெரிகிறது அல்லவா, அதுதான் அந்த ஒரு சுதர்சன மந்திரம். இந்த ஒரு சுதர்சன மந்திரத்தை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டோ இல்லைன்னா ஒரு பேப்பரில் எழுதியோ உங்களுடைய வீட்டு பூஜையில் ஒட்டிக்கோங்க. இதை ஒட்டிட்டு காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் இதை நீங்கள் கூறிட்டு வாங்க. கண்டிப்பாக இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.